Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சஷ்டி கையில் விபூதியை வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல தீராத வினை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி நவராத்திரியில் வரக்கூடிய இந்த சஷ்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. அன்றைய தினம் நம்ம முருகரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மிகப்பெரிய பலன்களை பெற முடியும். அதே போல் நம்ம சொல்கின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை கையில் விபூதியை வைத்து நீங்கள் சொல்லி பாருங்க. அதன் பின்னர் தினமும் அந்த விபூதியை அணிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றி தான். தீராத வினைகளையும் தீர்த்து வைப்பான் கந்த பெருமான். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. செப்டம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சஷ்டி திதி வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் முருகருக்கு தீபம் ஏற்றி அந்த காலையிலிருந்து இரவு முழுவதுமே நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அப்படியே நவராத்திரி கொலு வைக்காதவர்கள் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்தின் முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லலாம். கண்டிப்பாக அன்றைய தினம் சைவ உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அசைவ உணவு எடுத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் காலையோ மாலையோ குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நெய் தீபமாக இருந்தால் சிறப்பு. முருகருக்கு பிடித்த அந்த செவ்வரளி மாலை கிடச்சா அதை வந்து வைங்க. பூக்கள் இருந்தால் வைங்க, அல்லது வேறு ஏதாவது பூக்கள் வச்சு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு அவர் முன்பாக அமர்ந்து உங்கள் கைகளில் ஒரு எவ்வளவு உங்களுக்கு தேவையோ, இப்போ ஒரு ஒரு மாதத்திற்கு இந்த விபூதியை நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் விபூதியை உங்கள் உள்ளங்கைகளில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அந்த உள்ளங்கைகளை வலது உள்ளங்கையில் விபூதியை வச்சுட்டு வலது உள்ளங்கையை மூடிருங்க. அதை இடது உள்ளங்கையால் அப்படியே மூடின மாதிரி வச்சுட்டு ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு 27 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மகா மந்திரம், ஒருவரி மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த விபூதிக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து கிடைக்கும். அந்த விபூதியை நீங்கள் தினம்தோறும் வந்து அணிந்து கொண்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் காணாமல் போய்விடும் முருகப்பெருமானின் அருளால். அந்த தீராத கஷ்டம், தீராத வினைகள், தீராத நோய் நொடிகள் அனைத்தும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விபூதியை கையில் வச்சுட்டு முருகரை நல்லா வணங்கிக்கிறங்க. முருகப்பெருமானே, எனக்கு வந்து வாழ்க்கையில் அந்த தீராவே தீராத பிரச்சனைகள் நிறைய இருக்குது, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எந்த பிரச்சனைகளுக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல, வழியும் கிடைக்கல. தயவு செஞ்சு அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குங்கள், சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை கொடுங்கள் அப்படின்னு நல்லா முருகனை வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த திருநீரை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறோங்க. பூஜை அறையிலே பத்திரமா வச்சுக்கிறோங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு சொன்னீங்கன்னா இன்னுமே விசேஷம். அதாவது இந்த சஷ்டி திதியில் நம்ம வந்து சொல்கிறோம் விபூதிக்கு அந்த ஒரு சக்தி கிடைப்பதற்கு. அப்போது நீங்கள் அந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுனீங்கன்னா இன்னுமே அந்த ஒரு சக்தி, ஒரு பவர் கிடைக்கும். முருகனின் அருளும் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். அதனால் இந்த வெற்றிலை தீபத்தை முடிஞ்சால் ஏற்றி வச்சுட்டு, வெற்றிலை தீபம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. சஷ்டி திதிக்கும் நீங்கள் ஏற்றி பாருங்கள், ஏற்றி வேண்டுதல் வைங்க, நிச்சயம் முருகர் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். இப்போது இந்த பாக்ஸில் வந்து ஏதாவது ஒரு பாக்ஸில் அந்த திருநீரை வந்து போட்டுருங்க. இந்த விபூதிக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த விபூதியில் உருவேற்றிருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக அந்த முருகனின் சக்தி, முருகன் வேலின் சக்தி அந்த திருநீரில் கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து இந்த பாக்ஸை பத்திரமா பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வெளியில் போகும் பொழுதெல்லாம் வச்சுட்டு போங்க. வீட்டில் தினம்தோறும் வைத்து கொள்ளுங்கள். எங்காவது வெளியில் போகிறீங்கன்னா ஒரு சின்ன பேப்பரில் இதை மடித்து உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி வச்சுட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தீவினையும் உங்களை தீண்டாது. முருகரே உங்களுடன் வருவது போல உங்களுக்கு தோன்றும். முருகரின் வேல் வந்து உங்களை காக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமானின் வேலின் சக்தி இந்த திருநீருக்கு இருக்கின்றது. அதனால் இந்த மகிமை வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி இந்த திருநீரை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தீராத வினைகளையும் தீர்த்து வைப்பான் கந்த பெருமான். இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.